ஓகே, மணி 12:30 கிட்ட ஆயிடுச்சு. ப்ரோக்ராம் கிளம்பிட்டேன். அங்கே போய்ட்டு ப்ரோக்ராம் நான் வீடியோ நைட்டு போடுறேன். ஓகே, வரட்டுங்களா? இப்போ போனால் இங்கேருந்து பக்கம் தான், ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருக்கும். அண்ணா சாலை காமராஜர் அரங்கம். அங்கே போயிட்டு ப்ரோக்ராமுக்கு அது ஒரு ஜாலியாக இருக்கும். நம்ம நகர் நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, நல்லா பேசுவாங்க. எல்லாம் ஊர்லேருந்து வராங்க. இப்போ நான் இங்கேருந்து எப்படி சேலத்துக்கு போகணும், அது மாதிரி சேலம், ஈரோடு, சத்தியமங்கலம், கோயம்புத்தூர், நிறைய பேர் அங்கேருந்தெல்லாம் வருவாங்க ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. பண்ணிவிட்டு ஒரு ஹாப்பியாக நாங்கள்லாம் கெட் டுகெதர் மாதிரி இருந்துட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு, நான் வந்து எல்லா டான்ஸரையும் பார்ப்பேன். இப்போ ரஜினி அண்ணா பார்ப்பேன், அஜித் அண்ணா பார்ப்பேன், ஃபுல்லாக பார்ப்பேன் நான். அவங்கள வந்து பார்த்து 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 பழக்கமாச்சு. அவங்க மேக்கப் பண்ணியிருப்பாங்க, நான் மேக்கப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருப்பேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஃபுல் வீடியோ சாங்ஸ் போட சொல்லி. ஃபுல் வீடியோ சாங் வந்து போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதான் உண்மை. நிறைய எனக்கு போடணும் ஆசை, போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், அப்புறம் அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தான் முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியாக வீடியோ போடணும். கிளம்பிட்டேன். இப்போ போனால் போய்ட்டு வந்து ரெடியாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓகே, கரெக்டாக நம்ம காமராஜ் அரங்கம் வந்தாச்சு. இன்னும் இதுல தான் ஃபங்க்ஷன். உள்ளே போகலாம் வாங்க, எப்படின்னு பார்க்கலாம். சென்னை பவுல்ட்ரி ஹோல்சேலர்ஸ் அசோசியேஷனில் தான் ஏதோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் ப்ரோக்ராம் பண்ணுறோம். உங்களுக்கோசம் நாங்கள் இப்போ ப்ரோக்ராம் பண்ணுறோம். உள்ளே போய் பார்க்கலாம். நல்லா டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. அங்கே தான் காமராஜர் அரங்கம் இருக்குது. காமராஜர், படிக்காத மேதை காமராஜர் சார் சில ஸ்டாச்சு அங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் அரங்கம். உள்ளே போய் பார்க்கலாமா? ஓகே, இப்போ நான் நிற்கிறது வந்து காமராஜர் அரங்கம். இன்றைக்கி இங்கே ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம எதிர்க்க நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் பாருங்கள் இன்றைக்கி என்னுடைய ப்ரோக்ராம் எப்படி இருக்குன்ட்டு. லுக் லைக் டி ராஜேந்தர் நான். யூடியூப் சேனல் suresh babu 250 subscribe பண்ணுங்கள். பார்த்தீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? நன்றி. ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு பிரதர்? 3 ஓ கிளாக். சீக்கிரம் விட்டேன் நினைக்கிறேன். மணி 1 மணி ஆகுது. நான் 2 மணி நினச்சேன். சரி, மேக்கப் போகிறதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். உள்ளே போகலாமா? போகலாமாங்களா? வாங்க போகலாம். ஸ்டேஜுக்கு நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா அப்பா கூட்டின்னு வந்திருக்காங்க. ஒரு நாடகத்தை ஏதோ கூட்டின்னு வந்தாங்க. கடைசியில் இங்கே நம்மளுக்கு ப்ரோக்ராம் ஆகிடுச்சு, டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு சந்தோஷம் தானே, எங்கள் அம்மா அப்பா கூட வந்து ஸ்டேஜில் பார்த்து அந்த ஸ்டேஜில் நான் டான்ஸ் பண்ண போகிறேன்ட்டு சந்தோஷம் தான். என்ன இப்படி வந்துட்டீங்க?
வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
Right, okay. உங்களை தான் எதிர்பார்த்துருந்தேன், கரெக்டாக வந்துட்டீங்க. நம்ம சிவாஜி அந்தோனி வேறு லெவலில் பண்ணுவார். இவர் யூடியூப் ஆரம்பிச்சிருக்காரு. இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, உள்ள போகலாம். ஆமாம், இங்கே தான் எல்லாம் ஃபுல்லாக மேக்கப் போட்டுப்பாங்க. இது வந்து என்னுடைய டான்சர்ஸ் யூனியன் கார்டு, தமிழ்நாடு வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நடன கலைஞர் சங்கம். அதில் நான் மெம்பராக இருக்கேன். இனிமேட்டு சினிமாவில் கூப்பிடுவாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு, பார்க்கலாம். வந்துடலாம் வேணாம். ஆ, டீ சாப்பிட்டு டீ சாப்பிட்டு வந்துடலாம். வணக்கம் சேகரே. கரெக்டாக டீ சாப்பிட்டு வெளியே போகிறோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா? நம்ம சேகர், நம்ம குருநாதர்.
ஐயோ,
இந்த இல்லை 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 இல்லை, உண்மையாக சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக இந்த ஃபீல்டுக்கு நான் வரதுக்கு காரணம் ஒரு 95% இவர் தான். டம்மி ஜோக்கர் படத்தில் பார்த்து இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுறேன்னா இவரால் தான். ரொம்ப thanks. Okay, back வச்சுட்டு வந்து டீ சாப்பிட்டு பேக் அங்கே வச்சுட்டு. இப்போ ஸ்டேஜெலாம் நல்லா இருக்காது. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. இவங்க தான் இவங்கெல்லாம். ஹாய் எல்லாரும், ஹாய், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. Hi brother. Hi brother. Okay பாப்பா, இவர் வெளியே உட்காந்தாரு. Thank you. நம்ம கூட டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம். போகிறதுக்கு முன்னாடி இங்கே எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து அஜய் செந்தில் வாங்கி வந்து கொடுத்தாரு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். நம்ம Ajith Senthil, Vijayanth Kumar, Rajini Munish. Okay, thank you. Okay, இப்போ நான் நிற்கிறது வந்து ஸ்டேஜுக்கு பேக் சைடு பார்த்துங்களா? லைட்டிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸ்டேஜுக்கு பேக் சைடு நிற்கிறேன். முன்னாடி ஸ்டேஜ். நாங்கள் மேக்கப் போகிற இடத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. ஸ்டேஜ் இதுக்கு பேக் சைடு மேக்கப் ரூம். ஜென்ஸ்லாம் இங்கே தான் மேக்கப் போட்டுப்பாங்க. வாங்க. அப்படியே நான் வரேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீனாக இருக்குங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் எங்களோட மேக்கப் ரூம். ஸ்டேஜுக்கு பேக் சைட்லேயே எம்ஜிஆர் கெட்டப் போயின்னு இருக்கு. அண்ணா, நீங்கள் என்ன எம்ஜிஆர்ண்ணா? நீங்கள்
அதே எம்ஜிஆர் தான்.
என்ன கெட்டப்பு?
ஆ, கருப்பு எம்ஜிஆர்.
கருப்பு எம்ஜிஆர். ஆ அண்ணா, நீங்கள் என்ன கெட்டப் நீங்கள்?
உலக புகழ் Sivaji.
Sivaji sir getup, right, okay. இவர் வந்து ரஜினி சார், சொல்ல தேவையில்லை, அப்படியே இருக்கார். ரைட், உலகம் பூரா.
பேர் சொல்லுங்க.
ஆ, முனிஷ்.
வணக்கம், என் பேர் ஈரோடு ரஜினி முனிஷ்.
முனிஷ் ஆல்ரெடி கலைஞர் நகர் படத்தில் பண்ணியிருக்கோம்.
ஆ, பண்ணியிருக்கோம்.
ரைட், இவரை சொல்ல தேவையில்லை, உலக புகழ். என்னுடைய டம்மி ஜோக்கர் படத்தில் முத முதல்ல இன்ட்ரோடக்ஷன் சப்போர்ட் பண்ண நம்ம விஜயந்த் குமார். எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
இவரே சொல்லணும் அவசியம் இல்லை, 2 நாள் முன்னாடி கூட பார்த்துருப்பீங்க. அஜய் செந்தில். நம்ம இப்போ சேலம் ப்ரோக்ராம் வந்திருந்தோம். நல்லா இருக்கியாப்பா?
தல தளபதி செந்தில்.
தல தளபதி, ரைட், okay.
அப்பா அம்மாவுக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த ரெண்டு கெட்டப்புக்கும் எனக்கு அமைஞ்சதுக்கு கடவுளுக்கும் அப்பா அம்மாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Okay,
உங்களை மாதிரி உள்ள ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, love you.
thank you. Makeup start பண்ணலாம். ஓகே, நான் பண்ணலாமா ஸ்டார்ட்டு?
அப்புறம் சேகர், இன்னைக்கு என்ன கெட்டப் இன்னைக்கு? வடிவேலு கெட்டப்பா? சரி, போட்ட அப்புறம் நான் வரேன் நீ, ஓகேவா? Okay okay, start பண்ணலாம் மேக்கப் போடுறது. நானும் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக இந்த பேக் சைடாக உட்காந்துக்கணும். நம்மளுக்கு மேக்கப்லாம் தனியாலாம் கிடையாது.
ஏன்னா செல்லு
லைனாக உட்காந்து.
சார்ஜ் கொடுங்க, உள்ளே போட்டலாம்.
சார்ஜ் செல்லு அங்கே வச்சுட்டு இங்கே உட்காந்து.
இப்போ நான் மேக்கப் போட போகிறேங்க. நம்ம டிஆர் அவர்கள் வந்து மேக்கப் ரெடி ஆகிட்டாரு.
லாஸ்ட்டாக வீடியோ.
விஜயகாந்த் ரெடி ஆகிட்டாரு.
எல்லாம் போட்டுனே இருக்காங்க.
எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் ஆல்ரெடி எம்ஜிஆர் சிவாஜி மாறிட்டாங்க. நாங்கள் இனிமேல் தான் மாற போகிறோம்.
எல்லாம் மாறும் கொஞ்ச நேரத்தில்.
எல்லாம் மாற போகிறோம். மாறும் போது உங்களுக்கு டிட்டோவாக காமிக்க போகிறோம்.
ஓகே, நீங்கள் மாறுங்க காமிச்சு.
ஓகே.
வேறு லெவலில் இருப்பார் ரஜினி முனிஷ். அப்படியே டிட்டோ ரஜினி சார் மாதிரியே இருப்பார். போட்டு காமிக்கிறேன் நான்.
போட்டு போட்டுக்காங்க.
மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டார் எம்ஜிஆர். கேர்ள்ஸ் எல்லாம் அந்த பக்கம் பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த பக்கம் வந்துட்டாங்க நம்ம கூட. அஜித் வந்து பேர் பாடியோட உட்காந்துருக்காரு. நம்மளும் இப்போ மாற்றிடுவோம். என்ன பண்ண, ஸ்டேஜ் இங்கெல்லாம் தான் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்படியே என்ன நம்மளுக்கு கிட்ட பண்ணுங்க பண்ணுங்க தலைவரை, பண்ணுங்க தலைவரை. மேக்கப் போட்டப்போ தான் நாங்களும் அப்படியே நடிகராக மாறுவோம். கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அண்ணன் விஜயகாந்த் எப்படி மாறாருன்னு மட்டும். கெட்டப்பில் அப்படியே வருவார். நம்ம விஜயா நினைவிடத்துக்கு போயிருந்தோம் இல்லையா, ஹைலைட்டாக தெரிஞ்சவர் இவர் தான். கெட்டப் மாற்றியாச்சு. இப்போ நம்ம பக்கத்தில் யார் உட்காந்துட்டு பார்க்குறீங்களா? ராஜவேலு, விஜய் டிவி புகழ். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே. நீங்கள் தான் வைரலாக போயிட்டு இருக்கு உங்க வீடியோ எல்லாம் பார்த்து.
ஒன்றும் இல்லை, உங்களோட ரசிகர் நான். விஜய் டிவியில் அந்த ஜவ்வு மிட்டாயெல்லாம் கலக்கலக்குன்னு கலக்குவார். நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். கிளம்பி.
Thank you.
தயவு செய்து வெளியே இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் ஆடிட்டோரியம் உள்ள வந்து அமரணும். நிறைய சீட்ஸ் எல்லாம் இருக்கு. பேச இவர் உள்ள அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களுடைய இருக்கைக்கு வந்து அமர்ந்து.
நல்லா இருக்கீங்களா? லதா சிஸ்டர் என் கூட டான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks.
மணி மாளிகை தான் கண்ணே.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா காமராஜர் அரங்கத்தில் இருக்கிறோம். எங்களுடைய அன்பு நண்பர், இனிய நண்பர், உள்ளத்தில் நல்ல உள்ளம் கொண்ட, வெள்ளை மனம் கொண்ட நல்ல உள்ள உத்தமர் திரு டிஆர் சுரேஷ் அவர்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் சென்னை எப்போ வந்தாலும் எங்களை உடனே கூப்பிட்டு உபசரிக்கிறதுல வல்லவர், நல்லவர், தங்கமானவர். இந்த அன்பு இதயத்திற்கு எப்பயுமே நாங்கள்
CBCID.
உங்களுக்கு நல்லது செய்யற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றேன். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல இருக்க எல்லாரும் இல்லாத மாதிரி பாத்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன். வேற எதுவும் இல்லை.
ஆனா இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
அப்படின்னு நான் இங்க இருந்து கிளம்புறேன். வரட்டுமா? வர மக்களே, நன்றி. ஓகே, அவர் ரியாலிட்டி பேசியிருப்பாரு. ரைட், ஓகே. இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா? பார்த்துருப்பீங்க. எஸ், சினிமால இதோட ஒரு கர்ச்சனையா பேசுவார். ரமணா வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு கிளைமேக்ஸ்ல.
ஏ போடு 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 போடு.
ரொம்ப சூப்பரா டைலாக் இருக்கும், லென்த்தா பேசியிருப்பாரு. ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி பேசியிருப்பாருன்னா,
இங்க பாருங்க.
என்ன இந்தியாவில் எல்லாமே இருக்கு.
போங்க போங்க போங்க,
இந்தியாவில் ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம், ஒரு இந்தியா 4 பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா 15 இங்கிலாந்துக்கு சமம், ஒரு இந்தியா மனித சக்தியில 4.
நீங்களும் போங்க அப்படியே. போங்க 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 போங்க. நடுவில் ஓகே. ஏய்
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா?
ஜெகன் மாஸ்டர் அவர் வாய்ஸ் கிட்டத்தட்ட ஒண்ணுதான்ப்பா, கேள்விப்பட்டிருக்கியா?
நம்ம டிஆர் சுரேஷ் வேற லெவலு.
Thank you.
हमारा देश के लिए।
உனக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளு. உனக்கு ஏதாவது பிடிக்கலனாலும் என்கிட்ட சொல்லு.
ஆத்தாடி, அண்ணனை பார்த்ததுல எப்படி போட்டு சந்தோஷம் தருவா. இன்னைக்கு அண்ணன் வந்து இப்போதான் ஊருக்கு போயிட்டு நேராக வர, நானும் ஊருக்கு போயிட்டு ஏதோ வரும்போது அண்ணனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இன்னைக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
என் ரசிகர்கள் எல்லாருக்கும், அண்ணனோட ரசிகர் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you thank you thank you. ரொம்ப நன்றி.
தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட்.
என்னை வாழ வைத்த தெய்வங்களாக அன்பு தமிழ் மக்களுக்காக என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி மிக தாழ்மையாக டிஆர் உங்களுக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லுண்ணா.
நானும் ஆரம்பிச்சிருக்கேன் கேர்ள்ஸ் அப்படின்னா.
நல்லா இருந்தாங்க. நான் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணீங்க. ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எல்லாம் ஆக்டர்ஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்க. கூட சக நகல் நடிகர்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னொரு ஆஃப் அன் நான் வீட்டுக்கு போயிடுவேன். கொஞ்சம் டிராஃபிக் ஆகும். வீட்டு பேட்டரி ரொம்ப டவுன்லோட் ஆகிடுச்சு. நிறைய வீடியோ எடுத்துட்டேன். ஸோ கட் பண்ணி எடிட் பண்ணி ஜாயின் பண்ணி போடுறேன். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதோட ப்ரோக்ராம் எப்போ வருதுன்னு தெரில. வந்தால் சந்தோஷம்தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.